சட்டை
அண்ணன் நட நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன், அழகு பெண்டுகளா சீனி மட்டம் போல் இருப்பேன்.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியார். யாரு மச்சான்?
ராஜா
ராஜா
எங்க ராஜா வருவாகன்னு
மாடு முத்து மாடு.
ராஜா வருவாகன்னு ரோஜா பூ வாங்கி வச்சு,
ராஜா வருவாகன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
வேணாம்,
ரோஜா பூ வாடி இருக்கு அழகு பெண்டுகளா ராஜா வர காணலையே.
ரெடியா ரெடியானேன்னா வைக்கிற எப்போ உனக்கு
யார் நீங்க?
யார் அந்த மாமா?
சர்ச்சி மாடு திரும்பி பார்க்க.
மத்தாளக்கார மாமா
தம்பி யாருன்னு கேட்டேன்.
அண்ணே யாரு?
நான் உங்களுக்கு அண்ணனா?
நான் உன தம்பியா?
என்னை பார்ப்பது யார் மாதிரி தெரிகின்றது?
எதுவா
என்னை பார்க்கின்றது யார் மாதிரி தெரிகின்றது?
இருக்கிற 10 பேர்த்தையும் விரட்டி நக்கிட்டு தெரியும்.
மாமா வருவாகன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா வருவாங்கன்னு மல்லாக்க படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்தேன்.
தம்பி
மாமாவை மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுலடி?
நீ யார்? இடத்துக்கு எந்த இடத்துக்கு? இடத்துக்கு பேர் என்ன?
ஐட்டம்
யாரு?
யாரும் ஐத்தான்?
பட்டா யாரு வரலாம்?
தாத்தா பழைய பிரச்சனை கழுவி.
மருங்காபுரி ஐட்டம்.
இடம் வேலிமலை சாரல்.
வேலிமலை சாரல்.
வேள்வி என்றால்
என்னடி சொல்ற?
யாகம்.
அவ்வளவு அழகா சொல்லு.
ஆத்தாடி பகுடர்லாம் போடுறாங்க.
எல்லாம் உனக்காண்டிதான்.
ஐட்ட வருவாகன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
எப்படி? என்னவா?
கூசுது
ஓஹோ
புதுசுல பிரஸ் பீஸ், இன்னும் கைப்படாத ரோசா கூசத்தான செய்யும்.
ஓஹோ, பிரஸ் பீஸ் அப்படி சொல்லு. செய்யும்.
அகலமா படுத்திருந்தேன். ஐத்தான ஆடு கடிச்சிருச்சு, ஐட்டத்துல ஆடு கடிச்சிருச்சு.
ஐயோ,
அண்ணன் நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன், அழகு பெண்களா சீனி மட்டம் போல் இருப்பேன்.
அடி ஆத்தே, மியூசிக் பார்ட்டி நல்லா குமுக்குறீங்க.
ஜில்லு என்னடி எல்லாம் உன்னைய பார்த்தோன்னு தாண்டி அப்படியே ஏறுது, அப்படியே இறங்குதுடி.
ஏ பிராடு, பொய்யெல்லாம் சொல்லாத.
என்னவா இந்த
இறங்குதுன்னு சொல்லு, ஏறுதெல்லாம் சொல்லாத.
இந்த கொண்டாட்டாத.
எங்க உனைய படுக்கிட்டு ஏறுது?
சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
என்னவா?
அடே ஜில்லு, சத்தியமா சொல்றேன்.
ஆ, என்ன சத்தியமெல்லாம் பண்ற?
ஆமாடி, நானும் எத்தனையோ பெண்களை பார்த்துருக்கேன்.
ஆ, அதான் தெரியுமே, நீ கொள்ள பொம்பளை பார்த்துருக்கீங்க.
ஏய் அதை சொல்லலடி, போறப்ப வாரப்ப அப்படியே
ஆ, அதான் அதான் ரோட்டில் போயில வரையில பார்க்கறது. ஆ ஆ
அப்படி எத்தனையோ பெண்களை பார்த்துருந்தாலும் இன்னைக்கு தான் நம்ம ஒரு மேடையில் நம்ம மந்தைக்கு முன்னாடி இப்படி பார்க்குறேன்.
எப்படி
நெஞ்செல்லாம் மசுறு முளைச்ச பொம்பளைய.
உனக்கு இப்போ மசர் எங்கே முளைச்சாலும் பார்க்கணும்னு தோணுமே. இன்னும் உனக்கு உலக அனுபவம் பத்தலை. ரோமக்கட்டு அதிகமாக இருக்க பெண்களுக்கு தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா. ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
ஆண்டி அப்போ உன்னை தொட்டு தாலி கட்டுறவே கரண்ட கால இழுத்துட்டு தான் சாணும் போல இருக்கே.
சாகட்டும் செய்ய முடியாத நாய் என்ன மயிருக்கு வரேன் அவன் செருப்பு கொண்டு அடிக்காம. கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், அப்படி 64 டைப்பில் புடுங்குவேன் நக்குவேன் முண்டப்பயலு. வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன்? நானும் ஒரு பெண் தானே, எனக்கு அந்த ஆசா பாசா இருக்காதா?
சே சே.
எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்கிறேன். நாமிருதா பயலு. நானும் பொறுக்க மாட்டாம யார்கிட்டையும் சொல்லவும் முடியாம தினம் ராத்திரி 1 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி என் தலையில ஊற்றி கிணறே வத்தி போச்சு. அந்த தண்ணியும் இல்லை ஒரு
ஏய் இந்தரி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுதுடி.
உனக்காவது புரியுதே
ஏன்னா நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தானே.
பத்தியா? அதனாலதான் உனக்கு அந்த கஷ்டம் தெரிஞ்சது.
ஒரு காதரிச்சா கோழியரை வச்சு குடஞ்சிக்கலாம், ஒரு மூக்கரிச்சா வெள்ளை வச்சு சொரிஞ்சுக்கலாம்.
வாஸ்தவம் தானே, உண்மைதானே?
உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா புரியுது. ஏன்னா நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தானே.
ஆமா.
ஒரு காதரிச்சா கோழியரை வச்சு குடஞ்சிக்கலாம், ஒரு மூக்கரிச்சா வெள்ளை வச்சு சொரிஞ்சுக்கலாம்.
வா,
ஏன்னா நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தானே. உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா புரியுதுடி.
சொல்றேன்.
ஆமா, காதரிச்சா
நீ மூடுப்பா,
அப்ப அமிர்தம் எங்க இருக்கு? இந்திரனுடைய சபையில் இருக்குது.
நீ இறக்க பண்ண போதும்.
அப்ப தாய் சொல்கிறார், அமிர்தம் எடுக்க வேண்டால் இந்திரனை வென்று எடுத்து வரணும்.
நான் பரிதா போட்டு பேசுறேன்னு பார்க்குறேன், கேலி மயிர் பண்றேன் மத்தியால.
ஆனால் இந்திரனை காண்பதற்கு முன்னாடி ஒரு குளத்தில் ஒரு முதலையும் ஆமையும் கிடந்து உணரும்.
காது அரைச்சா கோழி இறங்கி விட்டு குடையவான், மூக்கரைச்சா விரல விட்டு விட்டு சொரியவான்.
அவர்களை உணவுகளாக உட்கொண்டு
அப்ப இது
ஐயோ
ஏய்
பிறகு உன் தந்தை இமயமலை அடிவாரத்திலே தபம் செய்து கொண்டிருக்கிறான்.
பழைய கட்ட விளக்குமாற அடுத்து வந்து ஒட்டை அடிச்சிடுறா.
அவருடைய ஆசி பெற்று பிறகு இந்திரனை வென்று எடுத்து வருகிறார்.
ஏய் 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 இங்க வாடி.
தாய் சொன்னது போல ஒரு குளத்தில் கிடந்த முதலையும் ஆமையும் உணவுகளாக உட்கொண்டு
இடுப்பு கீழே மூணு மச்சம் இருந்தா அப்படிதான் புடிச்சுக்கணும் கோவம் வருமா?
முதலையா
பறக்கிறான்.
எனக்கு இடுப்புக்கு கீழே மச்சம் இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
பறப்பதற்கு சற்று இழப்புறதால் ஒரு ஆலமரக்கிளையிலே அமர்கின்றான்.
ஆமா, காசியில போய் குளிக்க போனோம்ல.
யாரு? கருணாகப்பட்டவன். அந்த ஆலமரக்கிளை ஒரு ஒருகின்ற தம்பி
கதையெல்லாம் கேட்கிறேன்.
ஏண்டி
என்னன்ற பேசாம
காசி போனதா?
அம்மா போய் கங்கையில போய் குளிச்சா தோஷம் கழியுன்னு சொன்னாங்கல்ல, நீ வேற பக்கத்துல வேற குளிச்சுக்கிட்டு இருந்த, முங்கி குளிச்சல்ல, பார்த்துட்டேன் இடுப்புல இருந்த மச்சத்தை, 3 மச்சத்தையும்.
அப்ப அந்த ஆலமரக்கிளை ஒடிகின்றது. ஒடிந்த கிளை கீழே ஓடாமல் கருணாகப்பட்டம் கவி கொண்டான். அதுல இருந்து ஒரு அசரீரி சத்தம் என்ன தெரியுமா? இந்த கிளையை கீழே போடாதே, ஏனென்றால் இந்த கிளையில் இருக்கும் ஒவ்வொரு இலைகளுக்கும் 1108 அங்குஷ்ட பிரமணர்கள் தபசு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாடி, எப்படி இருந்துச்சு
காசியில போய் கர்மத்தை தொலைடான்னா என்
உச்சு கொட்ட விட மாட்டேற?
நாயை என்ன கூப்பிடுற அந்த இடத்துல?
கவுட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்துருக்கேன்.
நாயை கூப்பிடுற வசனது
நீ ராமேஸ்வரம் வரைக்கும் நடந்தே போனாலும் உன் கர்மம் தீராதுடா.
கதை சொல்லும் போது ஒன்று உச்சு கொட்டணும்.
ஆமான்னு சொல்ல பாருங்க. உச்சி உச்சி மணினா நாயை கூப்பிடுற மாதிரி இருக்கும்.
அப்புறம் எங்கிட்ட தொலைகிறது தொலை.
ஆஹா, என்ன ஆகா
ஆமா, எங்க என் கம்பெனி
எதாவது சொல்ல வர,
ஏதாச்சும் சொல்லணும், எது வேணாலும் சொல்லுவியா?
ஒருத்தி வருவாளே. அடியே ரசகுல்லா
நீ என்ன சொல்ற? பொம்பளைக்கு வந்து நல்லா நம்ம
வேடி பல்பணியாரம்
அப்ப இந்திரனை வென்று
இருங்க.
ஏய் எப்படி இருக்க?
கருணை யாரு ஈண்டெடுத்தா சொன்னீங்க?
நல்லா இருக்கியா?
என்னத்தையும் இருக்காத்தா,
யார் ஈண்டெடுத்தா?
அதாவது வினதை கத்துரை என்ற அக்கா தங்கச்சிகள்,
என்ன அது இவ்வளவு வருத்தமா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏதோ சாக மாட்டாம கிடைக்கும்.
நாகத்தை யார் ஈண்டெடுத்தா?
நானும்
ஏன் சாக போற நீ இப்ப போய்?
வினதை என்ற பெண்மகள்.
என் கஷ்டத்தை நான் யார்கிட்ட சொல்ல முடியும்?
நல்லா இந்த பொம்பளையா பத்தெடுப்பானா?
எனக்கு தெரியும்டி.
ஆக
நூறுபா
மாமா எது சொன்னா நல்லா தாண்டி இருக்கும்.
பெற்ற சரணையா அப்ப இந்திரனை வென்று அமிர்தத்தை கொண்டாந்து வச்சிருச்சு.
அவன்கிட்ட சொல்லு, அதில் விட்டு கூட அதில் விட்டு கூடம்பியான்.
ஐயோயோ
எல்லா பாம்புகளும் சாப்பிட வருது.
அடி அடி பேச முடியும்.
கருணாகப்பட்டு சொல்லுகிறான், இப்படி சாப்பிடுவாது, இது
சரிடி, நீ நல்லா இருக்கியா?
நான் இருக்கிறது இருக்கட்டும், நீ
என்ன புடவையெல்லாம் கட்டியிருக்க, வயசுக்கு வந்துட்டியா?
தேவத்துடைய அமிர்தம், எல்லாருமே கங்கையில் சென்று நீராடி விட்டு வந்து அமிர்தத்தை சாப்பிடுங்க.
புடவை கட்டினா அமர முடியாது சொல்றியா?
போது அப்ப எல்லாரும் குளத்துக்கு சென்றாங்க.
ஏய் இல்லடி.
என்னைய வயசுக்கு வந்துட்டியான்னு கேட்டியே,
ஏ
உன் மேல எனக்கு சீதம் வருது.
நீ வயசுக்கு வந்தியா?
சரி வேண்டாம், அதை விட்டுருங்க.
ஏ நான்லாம் வயசுக்கு வராமையா இருந்தேன், நான்லாம் வயசுக்கு வந்துட்டேன்.
இவன் கதையை சொல்லுங்க. சொல்ற கதையை சொன்னா கும்பாசம் முடிக்காங்கய்யா.
வந்திருப்ப எனக்கு தெரியும்.
இந்த கருணை எதுக்கு வரான்னு தெரிய வேண்டாமா?
ஆனால் வயசுக்கு வந்தப்போ உனக்கு குச்சி கட்டினாவளா?
அவங்க கும்பாசம் பண்ணிருக்காங்க
ஆமா கட்டினாங்களே.
அதை சொல்லித்தான் ஐயர் 1.5 லட்சம் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு வேதனையில் இருக்காங்க.
ஏன்னா அந்த காலத்துலலாம் ஊருக்கு வெளியே 1
நீ மேற்கொண்டு
4 லட்சமா.
மைலுக்கு அங்கிட்டு ஒத்த குடிசை கட்டி ஒரு மாதத்துக்கு காவலுக்கு ஆள் வச்சுருப்பாங்களாம்
வர 4 லட்சம் எங்கள் அண்ணன் சொல்லுவார். மேற்கொண்டு கிளப்பி விட்றாத,
ஆ ஆ
வயசுக்கு வந்துட்டா.
அந்த கடுப்பு ஓன்ட்ட காமிச்சிடாம
ஆ
இன்னைக்கு எங்கிட்டு ஒரு மாதம் குடிசை
ஒரு விஷயத்தை சொல்லுவோம்.
ஆள் காண போறேன்.
கட்டுறாங்க, 3 நாளைக்கு கதவு மூலையில் உட்கார வச்சுக்கிட்டு இப்போ 4ஆம் நாள் தண்ணி ஊற்றி பள்ளிக்கூடம்னு விரட்டி விட்டுறாங்க.
அப்ப பாம்பு வருது, வந்து உட்காரு. அப்ப இருக்கும்போது இந்திராப்பட்ட இந்த
ஆனால் குச்சி கட்டும்போது ஒன்று செய்வாங்க தெரியுமா?
என்ன செய்வாங்க?
அமிர்தத்தை எடுத்து போயிட்டான். அப்ப பாம்பு எல்லாம் வந்து வருது பாக்குது.
அந்த குடிசைக்கு வாசல்ல ஒரு உலக்கை, ஒரு விளக்குமாறு, ஒரு அருவா 3 போட்டிருப்பாங்க தெரியுமா?
பாம்பு பார்க்கும்போது அதிலிருந்து எடுத்து செல்லப்பட்ட துளிகள் வந்து நாணல் புல் மீது விழுகின்றது.
ஏ
அப்பதான் பாம்பு வந்து இந்த
அது எதுக்கு தெரியுமா?
பேய் பிசாசெல்லாம் வரக்கூடாது.
புல்வெளியுடைய துளிகளை நக்குது.
ஐயோ அடி அடுவட்ட வேலை, இது எச்சி குத்தி போகுதாவ பா, நாயாசை பீயோட தொலை.
அப்பதான் பாம்புக்கு பிணவை நாக்கு உண்டானது. ஆமாடா, பிணவை நாக்கு உண்டானது, பாம்புக்கு ரெட்டை நாக்கு உண்டானது. அப்பதான் அப்ப கேட்கிறான் இரண்டு பேருக்கு வாதம். பரந்தாமன் தோன்றி உன்னுடைய பிரச்சனை என்னையாங்கிறான்.
அடியே
ஆ
அப்பதான் சொல்றான், இந்த உலகத்தில் எனக்கென்று
உலக்கையை கண்டு பேய் விசேஷ பயந்துக்கிட்டா ஓடுது.
ஆமா, பேயெல்லாம் கிட்ட வராதான்.
சர்ப்பங்கள் என்ற பாம்புகளை இரையாக்க வேண்டும். டேய் உருளதடா,
அது இல்லடி, இந்த உலக்கை ஏன்
ஆ
அதற்கு அடுத்தபடி உனக்கு என்ன வேணுங்கிறேன்.
போடுறாங்கன்னு நீ தெரிஞ்சுக்க.
ஏன்?
நம்ம குடிசைக்குள்ளேருந்து வெளியில் வரும்போதெல்லாம் அந்த உலக்கை அப்படி தாண்டி தாண்டி
ஆ
பெரிய டோல்கட்டு மாதிரியே இருக்கு.
போகணும்.
ஆமாடி.
அப்படி போகும்போதெல்லாம் மனசுக்குள்ளே நினச்சிக்கணும், இனிமேல் இது மாதிரி உலக்கை பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு
என்னன்னு?
வந்து வாடுறா
அப்படின்னு சிக்னல் காட்டுறதுக்கு தான் அந்த உலக்கை போடுறாங்க.
தம்பி என்னுடைய பையன் நாரதர் மகரிஷி.
குறை கதையை சொல்லு மகளைங்க.
அவ்வளவுதான்
அடியே எதுக்கு இப்போ சங்கடப்படுற? அது இல்லை, மாவடிக்கணும், கம்படிக்கணும், நெல் குத்தணும், அப்படி உலக்கை பிடிச்சி வேலை பார்க்குற
கேட்கிறான். எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் அஸ்தபந்தர பூரண கும்பாசம் நடைபெறும் போது என்னுடைய உருவம் காணாமல் நடைபெறாது என்று
சரியா?
பொறுப்பு வந்துருச்சுன்னு தான் அதை காட்டுறாங்க.
அனுக்கிரகம் வாங்கியதான்.
ஆனால் அது விளக்கமாறு ஏன் போடுறாங்க சொல்லு?
நீ சொன்ன கதையினால எல்லாரும் கேட்டு போய் சிலிண்டர் விலை
ஏன்?
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கை பார்த்தீங்கன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த
மண்ணெண்ணெய் விதையை ஏத்தாம இருக்க போறான். டோல்கேட்டில் 150 ரூபா வாங்குறேன், அதை யாரும் கேட்க மாட்டேன்.
இவர் நேரம் நான் பேசி முடிச்சதை பாருங்க, ஒண்ணும் இல்லாமல் ஒரே வார்த்தையில் முடிச்சு விட்டான் பாருங்க.
விளக்கமாறு. அருவா அதுக்கு.
அது எதுக்குடி?
பயங்கரமானவன்.
அதையும் மீறி வேற உலக்க பார்க்கணும்னு நினைச்சேன்னா களி அருவால போட்டுருவாங்க உன்னைய.
ஆள் பார்க்கத்தான் வெள்ளத்தோளமா இருப்பேன். அம்பு பண்றது நீக்குறக ஆரம்பிக்கிற விஷயம் தான் பண்ணுவேன்.
சரி இருக்கட்டும். ஆமா, வயசுக்கு
இருங்கண்ணே
பார்க்கறதுக்கு வெள்ளத்தோளா இருப்பேன்,
வந்த கதையெல்லாம் ரொம்ப நாள்.
ஆமா, இந்த மாமங்காரங்க நம்மளை பார்க்க வருவாங்கல்ல,
விஷயம் போல நீக்குறக ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் தான். அம்பட்டும் இதான இருக்கும்.
இருங்க.
ஏம்மா
நம்ம சாமான் சட்டெலாம் வாங்கிட்டு நம்மளை பார்க்க வர்ற மாமங்காரங்க எவனாவது குடிசைக்குள்ளே வந்து
இந்த மக்களுக்கு ஏதாவது புரியும்படி ஏதாவது சொல்லு.
புரிய புரிய மாதிரி சொன்னேன்.
பார்த்துருக்கானா?
எங்கடா சொல்ல விட்டா நீ?
இல்லடி, ஆம்பளை ஆளுகளை நம்ம பார்க்க கூடாதான்,
நீ சொல்கிற ராமாயணத்தில் அவன் அம்பு எடுத்துகிட்டு போனேன், இவன் எய்தேன்
எப்படி பார்ப்பாங்க மாமங்க?
ஓட்ட போட்டு பார்ப்பாங்க.
அப்படின்னு அன்னைக்கு பிரச்சனை அவங்க முடிச்சுக்கிட்டாங்க.
அந்த குடிசையில் ஓட்ட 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 பார்ப்பான்.
ஆ
பழைய பிரச்சனையை கிளப்பி விட்டு ஊரம் பாய
எதுக்கு தெரியுமா அது?
எதுக்கு?
சொல்றியா?
அப்போவே நம்ம தெரிஞ்சுக்கணும்,
போர் தொடுத்தாங்க அந்த காலத்தில்.
என்னன்னு?
எப்படி நம்மளை ஓட்ட ஓட்டு பார்க்காம விட மாட்டாங்க ஓட்டையை பெருசாக்காம அவங்க ஓயவே மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் அந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் தெரிஞ்சுக்க.
ஒவ்வொரு இதுவும் போர் தொடுத்து கத்திரே பேர் வந்து அதுல போருக்கு போன ஆள்னா பெரும்பாலும் வந்து கோழையெல்லாம் நிறையா போய் அம்புகிட்ட குத்தி வாங்கி செத்து போனாங்க.
சடங்குகள்ல எவ்வளவு விஷயம் இருக்குன்னு தெரியாமே பல பேர் இருக்காங்க.
மலட்டாட்டு தண்ணி இளையஞ்சங்கருப்பு கோட்டை கருப்பு
கல்யாணம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளையும் மணவரையில உட்கார வச்சு ஒரு குடத்துல மஞ்சள் தண்ணி ஊற்றி அதுக்குள்ள ஒரு மோதிரத்தை
உன் எல்லைய நோக்கி ஓடோடி வாயா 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 வாயா.
என்னப்பா இங்க ஏன் சாமி ஆடி வர்ற?
போட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் கையை விட்டு எங்க யார் எடுக்கிறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது எதுக்கு?
கருப்பே நிக்கிறான் பாரு.
எதுக்கு?
யார் முதல்ல எடுக்கிறாங்கன்னு வீரத்தை பார்க்கவா?
நான் பரவாயில்லடா கருப்பனா
படக்குன்னு எடுத்துடலாம்ல.
பைத்தியம்.
டேய் ராதா,
நாரதர் ப்ரோ.
நான் நாரதன் பாறை பாத்துடா சொல்றேன்.
அதுலதான் குணாதிசயத்தை பார்ப்பாங்க.
நாரதன்
என்னன்னு
அதுல பொம்பளை புள்ள உள்ள கையை விட்டோம்னு என்ன
அருவாவத்தை படிக்க கருப்பே இருக்கான்.
டேய்
செய்யணும் தெரியுமா?
எது அருவா?
டேய் இரு இரு ஐயா,
என்ன பண்ணணும்?
எது அருவா?
மாப்பிள்ளையும் பொண்ணும் கையை விடுறாங்கல்ல, அதுல ரெண்டு விஷயம் அடங்கியிருக்கு.
இது யார் அது?
அவன்
என்ன
புதுசா பொண்ணு மாப்பிள்ளை அவங்க
குலசாமியை காணாமனு தேடி வந்திருக்கான். இரு.
கருப்பே
பரிசமே படாதவர்கள்.
டேய்
அப்படி கையை ரெண்டு பேரும் குடத்துக்குள்ள விடும்போது கையை அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடும்போது அந்த
எது அருவா? நாரதர்ரா.
டேய் ஐயா
தொடுதல் ஸ்பரிசம் ஏற்படுமா, அந்த உணர்ச்சியை தூண்டுறது ஒண்ணு.
அது சாணம் பிடிக்க போய் அப்படி இடுப்புல கட்டிட்டு வந்துட்டான்.
ஐயா,
இன்னொரு இன்னொரு
நாரதர்ரா.
என்ன சொல்லு?
விஷயம் குணாதிசயத்தை கண்டுபிடிப்பாங்க.
என்னப்பா இது யாரு?
18ஆம் படி கருப்பேப்பா குலசாமி.
சில பொண்ணு மாப்பிள்ளை என்ன செய்வாங்கன்னா, பொண்ணு பிள்ளை நினைக்குமா, சே என்ன இருந்தாலும் அவர் ஆம்பளை ஆள்,
ஏன்டா
டேய்
அவர் சபையில அசிங்கப்படக்கூடாது, அவர் எடுக்கட்டும்
உளுந்தாட்டுற மாதிரி கேட்க.
டேய், இவன் யாரு?
அப்படின்னு இவ சும்மா அப்படியே கிண்டிக்கிட்டே இருப்பாளாம்.
தம்பி ராதா, இது யாரு?
அவன் குலசாமிக்கு கிடா வெட்ட போனவன் உன்னைய பார்த்தவனே சந்தனம் தடவி கருப்புசாமி நினைச்சு இங்க
சில மாப்பிள்ளை என்ன செய்வான் தெரியுமா, சே நம்ம பொண்டாட்டி அவ போய் எடுக்கலைன்னு நமக்கு சங்கடமா இருக்கும், அவளே எடுத்துக்கிறட்டும் அப்படின்னு சும்மா இவன் கையை விட்டு கிண்டிட்டு இருப்பானாம்.
அப்ப யாருமே எடுக்க மாட்டாங்களா?
உன்னைய வச்சு வைக்கிறது பெரும்பாலுக்கு இவன் இடையில வந்து இதை யார் அது?
அதுதான் விஷயம். இதுல பொம்பளை முதல்ல கையை விட்டு நான் எடுத்துட்டேன்னு தூக்குனான்னா
அதுக்கு நீ பரவாயில்லையே. இவன் கருப்பு
எல்லாருமே இடையில
அப்பவே முடிவு பண்ணிடுவாங்க, இந்த முண்டை எதிலையும் விட்டு கொடுத்து
சாமியில சொல்றானே
தான் வரணும்.
போக மாட்டா, இந்த குடும்பத்துல நம்ம தான் எல்லாத்தையும் அனுசரிச்சு போகணும்.
உன்னை தூக்கத்துல எழுப்பாம தான் நான் வந்து நீ எப்படி வந்த?
ஆம்பளை முதல்ல எடுத்துட்டேன்னு
ஐயா.
உன் சம்பளம் முடிஞ்சுடா போடா.
தூக்கிட்டான்னா அந்த பொம்பளை தெரிஞ்சுக்குவா, இன்னும் இவனுக்கு நாம தான் கட்டுப்பாடு எவனும் வருவா.
அதுக்கு நீ தேவையில்லை ஐயா. அது அவன் என்ன அவ்வளவு இதா இருக்கிறேன்
ஐயே, ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ எடுக்கட்டும் இவனும் இவன் எடுக்கட்டும் அவளும் பேசாம எடுக்காமையே
சத்தம் இல்லாம பேச வேண்டியது.
சென்றால
இருந்தாங்கன்னா யாரும்
வேற யாராவது எடுத்துருவாங்களா?
காலை எங்க பிடிச்ச நீ?
எடுக்க உள்ள விட மாட்டாங்க.
அழகர் மலையில
அதெல்லாம் விஷயம். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு
அங்க குரங்குல தெரியுது.
அதுதான் நானும்
ஒருத்தர் விட்டு கொடுத்து போற தம்பதிகள். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம்.
அப்படி சொல்லு. அப்ப நீங்க குரங்காட்டிகளா நீங்க?
நீ என்னைக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்க போற பைத்தியம்?
அங்கிற மாதிரி 18ஆம் படியா கிடையாது.
சின்ன பிள்ளையாவே இருக்கக்கூடாது.
இனிமே மறுபடியும் குடத்துக்குள்ள மோதிரம் போட்டாங்கன்னா எடுத்து பாக்குறேன்.
7ஆம் படியா?
இன்னும் கொண்டாந்து குடத்துக்குள்ள மோதிரம் வேற போடுவாங்க உங்களுக்கு.
அப்ப இன்னும் 11 படி எங்க போச்சு?
டேய், நீங்க எதடா சாப்பிடுறீங்க?
ஆளை பாரு,
வேற
நீங்க எதை சாப்பிடுறீங்க நீங்க?
விலைவாசி விற்கிற வச்சுன்னு மோதிரம் கொண்டாந்து போடுவாங்களாம்.
அவன் சோத்த சாப்பிட நானு
இன்னும் போல்ட் நட்டு தான் உள்ள போடுவாங்க.
செயின் போடுறேன் இருக்காங்களா?
சைக்கிள் செயின் போடுவாங்க.
இல்லையா?
அது போகட்டும், எங்கேயோ காட்டுக்கு போறீங்களாம்லப்பா?
வாயத்தாய்
ஆமாடி, திணைக்காட்டுக்கு போறோமே.
ஏய் நானும் வர்றேப்பா,
இது விபூதி டப்பா நினைச்சு.
நீங்க வேற.
எங்க?
டேய் விபூதி டப்பாவா?
என்னை கூட்டு போப்பா ப்ளீஸ்.
அவர் சாமி போய் பிடிக்கிற
ஆஹா, வயசுக்கு வந்த கன்னி பெண்கள் மட்டும்தான் திணைக்காட்டுக்கு.
ஏன்டா நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பிடிக்கிறதுக்கு இது என்னடா? டேய்
நானும் தான்ப்பா வயசுக்கு வந்த பிள்ளைதாப்பா.
நாரதர் இருந்தா கேள்வி கேட்டா பதில் சொல்லுவார்ல.
ஏ, நீ இன்னும் வயசுக்கே வரலடி.
ஆமா என்ன
ஏய் சத்தியமா வந்துட்டேப்பா.
நான் கேள்வி கேட்டா சொல்லுவாரா?
ஏஹ,
கேளு கேளு கேளு
ஐயோ அதை
அதைத்தான் முதல்ல இருந்து
அப்புறம்
கேளு கேளு கேளு.
கேக்குறான், நீங்க தான் சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
நான் வந்துட்டேன் நெசமாப்பா.
நீ என்ன சொல்லி கொடுக்கறது?
ஏய் நெசமா வந்துட்டேன்.
சொல்லி கொடுத்துட்டு சொல்லி கொடுக்காத மாதிரி
ஏ, நீ வரலடி.
ஆமா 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 ஆமா
அது எல்லாம் நிக்க போற காலத்துல இன்னும் வரல வரலன்னு நீ வருது.
நான் ஒவ்வொரு பேச்சு பேசுறதுக்குள்ள இவன் சொல்லி கொடுத்துட்டேன்.
நான் என்ன அடுத்த வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓடலாம்.
ஆமா, அதுதான் உண்மை.
கேட்டா சொல்லுவீங்களா சாமி?
அதெல்லாம் இருக்கட்டும்.
கேளியா கேளியா,
தெனக்காடு நான் பார்த்ததே இல்லை.
என்னடி சொல்ற?
கேலியா இல்ல?
என்னை கூட்டு போறீங்களா? நான்
திணைக்காட்டுக்கா?
கேள்வியை கேளுன்னு சொன்னேன்.
போனது பூராமே
நான் கூட கேலியான்றோன்னா
ஆ,
ஆர்எஸ்பதி காடு,
கேள்வி
நீ கேள்வி, நான் உன்னை சொன்ன நீ தான் ஏன் சொல்லிக்கிற?
கருவக்காடு, முந்திரி காடு அப்படித்தான் போயிருக்கு.
நீ கேள்வி கேளு,
ஏ, அங்கே எதுக்குடி போன?
வாடகை கொடுக்க முடியலப்பா.
வாடகை கொடுக்க முடியாது.
இல்ல. எதுல கேட்க?
ஏசி ரூம்னா 7500 ரூபா கேட்குறாங்க.
நீ எதில் வேணாலும் கேளு.
நான் ஏசின்னா 4000 ரூபா கேட்குறாங்க.
கேளு.
இந்த இவனை மாதிரி எவனா ஒருத்தனை கூட கூட்டு போனோம்னா அவனுக்கு 400 ரூபா சார்ஜ் வேற பண்ணுறாங்க. என்னப்பா செய்யறது? நமக்கு முந்திரி காடுன்னா பரவாயில்ல, 2 முள்ளு குத்தினாலும் நம்ம பாட்டு குண்டியில தட்டி விட்டுட்டு வந்துடலாம்.
எப்படியா சிக்கிறது? நீ தலையா குட்டி வந்த.
சரி சரி, அம்மா வந்தாங்கன்னா என்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறியா?
கேளு.
இப்பதான் முந்திரி காட்டுக்கு கருவ காட்டுக்கெல்லாம் போனது
ஐயோ, அதை சொல்லக்கூடாது, புதுசா வந்திருக்கேன்னு சொல்லணும்.
என்னத்துக்கு வந்தேன்னு சொல்ல.
மம்மி வாங்கம்மா.
ஏ எல்லாரும் கிள்றாங்க, நான் ஒருத்தி கிழிக்கிறேன்.
ஆமையா.
பூச்சத்துல
நல்லா நல்லா நல்லா
இன்னமா உனக்கா?
நல்லா இருக்கு.
வாங்கம்மா.
நல்லா.